உண்டு பண்ணும் பொழுது ஆண்டவர் வந்து ஆறு நாட்கள் எடுத்துக்கொண்டார். கரெக்டா பாத்தீங்கன்னா ஆறு நாட்கள் எல்லாத்தையுமே படைச்சு ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, இந்த எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று இந்த காரியத்தை நீங்கள் அறிய அறியாதிருக்க வேண்டாம். அப்படி என்ன சொல்றாருன்னா, ஆண்டவருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போலவும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் ஆறு நாள் இந்த உலகத்தை ப- இந்த உலகத்தை படைச்சு முடிச்சாருன்னா ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். அப்பொழுது அப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப நம்ம ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைத்து ஆறு ஆறாயிரம் வருடம் ஆயிட்டுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆறாயிரம் வருடம் ஆயிட்டு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு அது என்னவா இருக்குன்னா ஆறு நாளை போல இருக்கு. இப்ப ஏழாம் நாள் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா ஓய்ந்திருந்தார். இப்போ ஆண்டு ஆண்டவருடைய அஹ், இந்த ரகசிய வருகைக்கு முன்பதாக என்ன பண்ணாரு, ஆண்டவர் கொஞ்ச நாள் ஓய்ந்திருப்பார். ஓய்ந்திருப்பார்னா இந்த உலகம் யாருடைய கரங்கள்ல கொடுக்கப்படும்னா அந்தி கிறிஸ்துனுடைய கரங்கள்ல கொடுக்கப்படும் இந்த ஏழாம் நாள். அப்ப ஏன் இந்த ஏ- இந்த ஏழாம் நாள் வந்து கொடுக்கப்படுதுன்னா, இந்த ஏழாம் நாள் ஆண்டவர் ஓய்ந்திருக்கும் பொழுது அவர் எதையுமே செய்ய மாட்டார். அதுதான் இந்த ஓய்வு நாளா வச்சிருந்தார். அப்படி இருக்கும்.